ஹாய். செயற்கைக்கோள்.
மிஸ், ஏன் மிஸ் டக்குனு வித்யா.
பார்த்தேன். நீ தான் செஞ்சியா?
மிஸ், அவங்க அக்கா.
பர்ஃபெக்டாக செஞ்சிருக்கடா, பெரியவங்க செஞ்ச மாதிரியே. ஆ ஓகே, பார்த்துக்கோ. கீழே பேஸ்லாம் வச்சுருக்கீங்க எல்லாரும்.
நானா? நீ வைக்கல. நான் வைக்கிற பார்க்கறதுக்கு மறைச்சிக்கிச்சு. ஆனால் ஸ்டாண்டு போட்டு,
இதை மாதிரி பெஸ்ட்.
ஆனால் நான் ஸ்டாண்டு.
நிதினா கிளம்பிடுச்சு போல உன்னோட செயற்கைக்கோள். ஆ பாரு, அவனோடது மட்டும் மூவ் ஆகுது.
எல்லாத்தையும் அப்படியே நின்றுக்குது இவத்த மட்டும்.
ஆ நிதினே, சூப்பராக இருக்கு நிதின். இந்தியாவோட செயற்கைக்கோள் எல்லாரும் வச்சிருக்க. ஆ PSLVயா, சந்திராயன் 3யா, சந்திராயன் 4 பயங்கரம். யார் செஞ்சு கொடுத்தது?
மிஸ், எங்கள் அம்மா.
அம்மா செஞ்சு கொடுத்தாங்களா? சரி, சூப்பராக இருக்கு. இது எல்லாமே நீயாவா பண்ண?
இல்லைங்க மிஸ், இது மட்டும் எங்கள் அம்மா செஞ்சு.
மித்த எல்லாமே நீயா செஞ்சியா? சரி, சூப்பர். உண்மையான தேசிய கொடியை ஒட்டியிருக்க, அப்படி தானே?
எஸ் மிஸ்.
யார் ஒட்டி கொடுத்தது?
சித்தப்பா.
சித்தப்பா. Very good, super.
உங்க கண்டிப்பாக செஞ்சு.
பேஸ்லாம் வச்சிருக்க, தேசிய கொடியை வரைஞ்சிருக்க. வெரி குட், வெரி குட்ரா. ஜோ, நீயா செஞ்சியா?
இல்லை மிஸ், எங்கள் சித்தி கொடுத்தாங்க.
சித்தி கூட செஞ்சாங்களா? ரோஷினி அக்கா செஞ்சு கொடுத்ததா? நிதி, நிதி யார் செஞ்சதே?
அம்மா ஹெல்ப் பண்ணுச்சு.
அம்மா ஹெல்ப் பண்ணாங்களா? Thanks சொன்னியா? எல்லாருமே யார் ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களுக்கு thanks சொன்னியா, இல்லை செஞ்சு வாங்கிட்டு நீ பாட்டு கம்முன்னு வந்துட்டியா?
மிஸ், நான் கம்முன்னு.
Thanks சொல்லணும், சரியா? சூப்பராக இருக்குடா. இதே கேஸ் செஞ்சு கொடுத்ததே அப்பா.
அப்பாங்க.
அதனால தான் அப்படியே கம்முன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம அப்பா தானேண்ணா, யார் செஞ்சு கொடுத்தாலும் ஹெல்ப்பு பெரிய ஹெல்ப்பு தானே. அப்போ thanks சொல்லணும்.
மிஸ், ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க மிஸ், அதுக்கப்புறம் செஞ்சு தந்துட்டாங்க.
செஞ்சு தந்துட்டாங்க, அதுதான் அப்பா. ஓ, நீ தெரியாமல் அப்படியே இது பண்ணோன்னா அப்புறம் அப்பா வந்துட்டு சிச்சோ இதையா கஷ்டப்படுறானேன்னு வந்துட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட அப்பாவை நீ எப்படி வச்சுக்கணும்? எப்படி வச்சுக்கணும்? சந்தோஷமா வைக்கிறதுக்கு ஒரே வழி நல்லா படிக்கணும், ஓகேவா? நீ நல்லா படிக்கிறேன்னு தெரிஞ்சாலே இப்போ அப்பா சந்தோஷப்படுறாங்க. யார் செஞ்சது? நீயே செஞ்சியா? யாரு ஹெல்ப் பண்ணது?
யாரும் ஹெல்ப் பண்ணலைங்க.
யாருமே ஹெல்ப் பண்ணலையா?
மிஸ், அப்போ எனக்கு தான் யாருமே ஹெல்ப் பண்ணல.
சரி, சூப்பர். யார் ஹெல்ப் பண்ணது?
மிஸ், எங்கள் அம்மா.
அம்மா சூப்பராக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ம், சூப்பர்.
ஸ்கெட்ச் வச்சு இது
இதை நீ வச்சிருக்க, இதையாவும் வச்சிருக்கான். ஆமாண்டா. பத்தியா, அப்பாவுக்கு செய்யவே தெரியாதுன்னு சொல்லிட்டு எம்மா அழகாக செஞ்சுருக்காங்க. கீழே விழுந்துடாம. டேய், நிதின் வந்து லீவ்ல கொடுத்த எல்லா ஒர்க்கையும் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டான். அவனுக்கு கிளாப் கொடுத்துடலாம். டேய், இதியாவும் ப்ராஜெக்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் கிளாப் கொடுத்துறேன். வடிவங்கள் எல்லாம் முடிச்சிட்டான். சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ் அதை பற்றி எழுதிட்டு வந்திருக்கான். அடுத்து மக்கும் குப்பை மக்காத குப்பை, இவன் வந்து அந்த படத்தையே ஓட்டிட்டு வந்திருக்கான். சூப்பராக இருக்கு, கிளாப் கொடுத்துரு. வெரி குட் இல்லையா? ஆண்டோஜெரிஸ், இதெல்லாம் நீ செஞ்சியா? டேய், மேக்ஸ்ல அவன் கொடுத்தது அந்த பகா எண்கள் எல்லாமே எழுதியிருக்கான். கிளாப் கொடுத்துரு. சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ் அதை பத்தி எழுதிட்டு வந்திருக்கான். கிளாப் கொடுத்துரு.
நீ அவனுக்கு மட்டும் மூணு
மக்கும் குப்பை மக்காத குப்பை, இவனும் வந்து அழகா போட்டோ இது படம்லாம் ஒட்டியிருக்கான். ஹெர்பேரியமா உண்மை பொருளா இவனும் இதையாவும் ஒட்டியிருக்கானுங்க. வெரி குட், கிளாப் பண்ணிடலாம். எஸ்லி, யார் செஞ்சு கொடுத்தது?
எங்கள் அப்பா மிஸ்.
உங்க அப்பா மட்டுமா?
மிஸ், மூணு பேர் செஞ்சு கொடுத்தாங்க.
யார் யாரு?
எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன்.
அண்ணா. ம், விக்கி அண்ணான்னு சொன்னியோ? சூப்பராக இருக்கு. உண்மையிலே அப்படியே இஸ்ரோ ராக்கெட் மாதிரியே இருக்குடா. ம், கிளம்பிட்டது மாதிரி இருக்கு.
மிஸ்,
கிளாப் கொடுத்துடலாம் எஸ்லிக்கு. செகண்ட் டைம் செஞ்சதா? கொஞ்சம் கிட்டக்க காட்டு. இது பர்ஃபெக்டாக இருக்குடா. டேய் ஆண்டோஜெரிஸ், கிளாப் கொடுத்துரு. சூப்பர். நீயே செஞ்சியா? யாருமே ஹெல்ப் பண்ணலையா? டேய், யாரோட ஹெல்ப் இல்லாம அவனே செஞ்சிருக்கான். கிளாப் கொடுத்துரு.
ரெண்டு தாட்டி
டேய், இங்க பாரு, சக்திவேல் அவன் ஹைட்ல ஒன்று செஞ்சிருக்கான். சூப்பரா, கிளாப் கொடுத்துரு. எவ்வளோ பெஸ்ட்டு. வெரி குட்ரா.